இந்த பாசுரத்தில் 5 திருவடி சேவைகளை பார்க்கலாம். எப்படின்னா, அன்னைக்கு அவன் இந்த உலகத்தை அளந்தான் இல்லையா, அந்த திருவடி சேவையை காட்டுகின்றான்.
உலகத்தை அளந்தான்.
அன்று இவ்வுலகம் அளந்தாய் போற்றி, சென்றங்கு தென்றிலங்கு செற்றாய் திரள் போற்றி.
சென்ற அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி.
இலங்கைக்கு நடந்தே போனான் அந்த நடையை, அதுதான் நடந்த கால்கள் நொந்தவோன்னு சொல்லி பாசுரம் இருக்கு.
நடந்தே
அதை சென்றங்கு நடந்து சென்ற அழகு.
நடந்து சென்ற அழகு, நடந்து சென்ற அழகு திறம்
அடுத்தது பொற்றச் சகடம் உதைத்தாய் போற்றி.
பொன்ற சகடத்தாய் புகழ் போற்றி.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சகடா உதைத்த அந்த கால் அழகு.
சகடாசுரனை வந்து
அடுத்து கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி.
கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி.
இதுல என்னடா காலுக்கு அழகு?
அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி. தென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். தெய்வத்தமிழ் TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நாள் பாசுரம் இன்னும் ஒரு சிறப்பம்சமான ஒரு பாசுரம்னு சொல்லலாம்.
என்ன இந்த திருப்பாவை யஜ்யம் முடிவு வரக்கின்ற நேரம் வந்து விட்டது. அப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு 10 பாசுரத்திற்கும் ஒரு முறை வாமன அவதாரத்திற்கு ஒரு
வாழ்த்து, ஒரு போற்றி சொல்லு தாரத்தினுடைய மகிமையை ரசிப்பாங்க.
வாமன அவதாரத்திற்கு தான் அது சொல்கிறாங்க இல்லையா. அதே மாதிரி இன்றைய தினம் இந்த மூன்றாவது 10 பாசுரத்தினுடைய வாமன அவதாரத்தை போற்றுகின்ற பாசுரம். அது மட்டுமல்ல, ஆண்டாள் அவதாரம் எடுக்கும்பொழுது பெருமாள் அவருக்கு சொன்னது தான் சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு, சிரவணம் பாத சேவனம், அர்ச்சனம் வந்தனம் தாசியம்னு 3 விஷயம். அந்த மூன்றையும் செய்யக்கூடிய பாசுரமாக அவ அன்னைக்கு 3 முடிச்சு போட்டுன்னு வந்தா இல்லையா, அந்த 3 முடிச்சையும் அவுக்கின்ற பாசுரமாக இன்றைய பாசுரம் அமைஞ்சிருக்கு. அது மட்டுமல்ல, இறைவனுடைய திருவடி சேவை தான் ரொம்ப பெருசு. அதுதான் பழமை கூட்டுக்கால் மெத்த கட்டில் மேல்கிற பாசுரங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது அவனுடைய திருவடியை பேசி கொண்டு வந்தால் கம்பன் ரொம்ப அழகாக சொல்வார்.
கட்டில் மேல்
அந்த கைவண்ணம் அன்று கண்டேன் கால்வண்ணம் எங்கு கண்டேன்னு சொல்லும் பொழுது சொல்கிறா போல இந்த பாசுரத்தில் 5 திருவடி சேவைகளை நமக்கு காட்டி கொடுக்கின்றாள் ஆண்டாள்.
கால்வண்ணம் இங்கு கண்டேன்.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஆமா, முதல்ல சொல்றது அன்று உலகம் அளந்தாய் அடி போற்றி.
இப்போ எப்படின்னா, திருநீர்மலை கஷேத்திரத்தில் போனால் 4 நிலையில பெருமாளை சேவிக்கலாம். இந்த பாசுரத்தில் 5 திருவடி சேவைகளை பார்க்கலாம். எப்படின்னா, அன்னைக்கு அவன் இந்த உலகத்தை அளந்தான் இல்லையா, அந்த திருவடி சேவையை காட்டுகின்றான்.
உலகத்தை அளந்தான்.
அன்று இவ்வுலகம் அளந்தாய் போற்றி, சென்றங்கு தென்றிலங்கு செற்றாய் திரள் போற்றி.
சென்ற அங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி.
இலங்கைக்கு நடந்தே போனான் அந்த நடையை, அதுதான் நடந்த கால்கள் நொந்தவோன்னு சொல்லி பாசுரம் இருக்கு.
நடந்தே
அதை சென்றங்கு நடந்து சென்ற அழகு.
நடந்து சென்ற அழகு, நடந்து சென்ற அழகு திறம்
அடுத்தது பொற்றச் சகடம் உதைத்தாய் போற்றி.
பொன்ற சகடம் தாய் புகழ் போற்றி.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சகடா உதைத்த அந்த கால் அழகு.
சகடாசுரனை வந்து
அடுத்து கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி.
கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி
இதுல என்னடா காலுக்கு அழகு? இது கையாலெல்லாம் அந்த கன்றை எடுத்து எரிந்தான், இதுல காலுக்கு என்ன அழகு, ஏன் அதை போற்ற அப்படின்னு கேட்டால் ரொம்ப அருமையான வியாக்கியானத்தை பெரியவர்கள்லாம் சொல்கிறாங்க. என்ன நடந்துதான், கபிதாசுரன் வத்சாசுரன் ரெண்டு அசுரர்கள் இவனை கொன்னுன்னு சொல்லி பசுமாட்டாக உருவம் எடுத்து கண்ணன் ஓட்டி கொண்டு போகிற மாட்டு மந்தையில் சேர்ந்துடுறாங்க.
வராங்க. ஒருவர் மரமாகும் மரங்கள்
பிளான் என்னன்னா, ஒரு இடத்துல போய் இவன் வந்து மரமாக நிற்கணும், இந்த கன்று வந்து இவனை ஓட்டி கொண்டு இவனை மிரட்டிக்கிட்டு அழைச்சிக்கிட்டு வரணும் கண்ணனை.
அந்த மரத்துல வந்து விழுந்து
அந்த மரம் வந்து விழுந்து இவனை வதம் பண்ணணும், கண்ணனை முடிச்சிடணுங்கிறது தான் பிளான். இந்த பிளான்லாம் கண்ணன் நடக்குமா? கண்ணன் அழகாக அந்த கன்றை ஓட்டி கொண்டே வந்தான். அந்த மரத்துக்கிட்ட வரும்பொழுது அந்த கன்றை வந்து அப்படியே எடுத்தான், வாழை பிடிச்சி சுருட்டி அடித்தான். இப்போ கையை போட்டணுமா காலை போட்டணுமா? கையை தானே போட்டணும்னு சொல்லுவோம்.
என்ன
அது இல்லை, நீங்கள் ஒரு வெயிட்டை தூக்கி பாருங்கள். உங்கள் கால் சரியாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கலன்னா உங்களால் அந்த வெயிட்டை தூக்க முடியாது, தடுமாறிடுவோம்.
அந்த கையை தூக்க முடியாது.
அப்போ இந்த கன்றை தூக்கும் பொழுது அவனுடைய திருவடி அவ்வளவு அழகாக வளைஞ்சு கொடுத்து நின்ன போஸை பார்க்கிறான் ஆண்டாள். அதை பார்த்த உடனே அந்த கையை மறந்துட்டா, இந்த திருவடியை வணங்குகின்றாள்.
வணங்குகின்றார்.
இப்போ எத்தனை திருவடி ஆச்சு?
உலகம் அளந்த திருவடி, தென்னிலங்கையை செற்ற திருவடி, பொன்றச்சகடம் உதைத்த திருவடி, அடுத்தது கன்று குணிலாய் எரிந்த திருவடி.
சென்ற திருவடி, சகடம் திருவடி, திருவடி, நான்காயிரத்துல ஐந்து என்ன தெரியுமா?
இப்படி 4 திருவடி.
குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி.
குன்று குடையாய் எடுத்தாய். அடுத்து அதே மாதிரி கோவர்தனகிரி மலையை தூக்குனா இல்லையா?
கிளிய விரல்ல தூக்கின்னு இருக்கான். ஆனா பேலன்ஸ் பண்ணி நின்ன திருவடி அதோட இல்லை, அவன் மலையை தூக்கிட்டு நின்னப்ப எல்லாரும் போய் சரணாகதியா குன்று கடியில போய் நின்னா இல்லையா?
ஆனா அத அவனுடைய
எங்க உக்காந்துருந்தா? இவனுடைய திருவடியில போய் உக்காந்தா.
திருவடி கீழே உட்காந்து.
அந்த திருவடியை போற்றுகின்றாள். இப்படி ஒரே பாசுரத்துல ஐந்து திருவடி சேவைகளை காட்டுகின்ற பாசுரம்.
அதை தவிர பாத்தீங்கன்னா வென்று பகை கெடுக்கும்.
அடுத்தது
இவனுடைய திருவடி மட்டும் வீரம் பொருந்தியதில்லை, அவன் கையில் இருக்கக்கூடிய அந்த ஆயுதமும் சக்கராயுதமும் நம்மை எல்லாம் வந்து ஆட்படுத்தக்கூடியதாக இருக்கிறது.
அவனுடைய கையில் இருக்கின்ற வேல், அதனுடைய வீரத்தை போற்றுவால அவனுடைய கைவண்ணத்தையும் இங்கு காட்டி, கால்வண்ணம் கைவண்ணத்தையும் காட்டி,
ஆனா இது எல்லாத்தை விட முக்கியமா இதையெல்லாம் நாங்கள் ஏன் போற்றுகின்றோம் என்று சொன்னால், எங்களுடைய சேவகத்தை ஏற்றுக்கொண்டு கைங்கரியம் செய்யக்கூடிய பறையை தரக்கூடியவனாக நீ இருப்பாய்.
உன்னிடம் சேவகம் செய்யக்கூடிய பாக்கியத்தை அருளணும் அப்படின்னு சொல்லி அதுதான் எங்களுடைய காரியமாக வந்திருக்கின்றோம்னு
அதற்காக நீ இறங்கி எங்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும்
அரங்க வேண்டும் என்று கைவண்ணம் கால்வண்ணம் இரண்டையும் காட்டுகின்ற பாசுரமாக இன்றைய பாசுரம் அமைந்திருக்கின்றது.
ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து இறைவனுடைய அனுபவத்தை, கண்ணனுடைய அந்த அனுபவத்தில் நாம் ஆண்டாளின் வழியே கூடி திளைப்போம். நன்றி.
நன்றி.